ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு, அத்தியாயம் இருபத்தி ஒன்று, பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் இருபத்தி ஒன்றாம் அத்தியாயத்தின் சுருக்கம். பலி மகாராஜனின் பெருமைகளை பகவான் விஷ்ணு விளம்பரப்படுத்த விரும்பினார். எனவே பகவானின் மூன்றாவது அடி சம்பந்தமாக தமது வாக்கை நிறைவேற்ற தவறிய பலிமகாராஜனை பகவான் எப்படி கைது செய்தார் என்பதை இந்த அத்தியாயம் விவரிக்கிறது. இரண்டாவது அடியினால் பரமபுருஷர் பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த கிரகமாகிய பிரம்மலோகத்தையும் அடைந்து அதன் அழகை தமது பாத விரல்களின் நகங்களிலிருந்து தோன்றிய பிரகாசத்தினால் மங்கச் செய்துவிட்டார். இவ்வாறாக மரீச்சியைப் போன்ற சிறந்த முனிவர்களாலும் எல்லா உயர் கிரகங்களின் அதிபதிகளாலும் சூழப்பட்டிருந்த பிரம்மதேவர் தமது பணிவான வண வணக்கங்களை பகவானுக்கு சமர்ப்பித்து அவரை வழிபட்டார். பகவானின் பாதங்களை அவர்கள் அலம்பி எல்லா பொருட்களை கொண்டும் அவர்கள் பகவானை வழிபட்டனர். ரிக்ஷராஜனான ஜாம்பவான் பகவானுடைய பெருமைகளை ஒலிக்கச் செய்வதற்காக தனது ஊதும் சங்கீத கருவியை இசைத்தார். பலி மகாராஜனின் உடைமைகள் அனைத்தும் பறித்து கொள்ளப்பட்டதைக் கண்ட அசுரர்கள் பெரும் கோபம் கொண்டனர். பலி மகாராஜா அவர்களை பகவான் விஷ்ணுவிற்கு எதிராக ஆயுதங்களை எடுக்க வேண்டாம் என்று எச்சரித்த போதிலும் அவர்கள் அதை செய்தார்கள். ஆனாலும் அவர்கள் அனைவரும் பகவான் விஷ்ணுவின் நித்திய சகாக்களால் தோற்கடிக்கப்பட்டனர். அதன் பிறகு பலிமகாராஜாவின் உத்தரவுக்கு இணங்க அவர்கள் அனைவரும் பிரபஞ்சத்தின் பாதாள லோகங்களுக்கு சென்றார்கள். பகவான் விஷ்ணுவின் வாகனமாகிய கருடன் பகவானின் நோக்கத்தை புரிந்து கொண்டு உடனே பலிமகாராஜனை வருணதேவனின் கயிறுகளால் சிறைப்படுத்தினார். நிராதரவான நிலைக்கு பலிமகாராஜா தாழ்த்தப்பட்ட போது அவரிடம் பகவான் விஷ்ணு மூன்றாவது அடிக்கான நிலம் எங்கே என்று கேட்டார். பலிமகாராஜனின் திடமான நோக்கத்தையும் நேர்மையையும் பகவான் விஷ்ணு பாராட்டினார். இதனால் தனது வாக்குறுதியை நிறைவேற்ற தவறிய பலி மகாராஜாவுக்கு ஸ்வர்கலோகங்களை விட மிகச்சிறந்ததான சுதல லோகமே பொருத்தமாக இருக்கும் என்று பகவான் தீர்மானித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி ஒன்று பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் என்னும் இருபத்தி ஒன்றாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.